எங்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. வெள்ளை கொடி தூக்கி இந்தியாவிடம் சரண்டரான பாகிஸ்தான். இந்தியாவிடம் அறுநூற்றி எண்பதற்கும் மேற்பட்ட போர் விமானங்களை கொண்ட வலிமையான விமானப்படை உள்ளது. மாறாக பாகிஸ்தானில் சுமார் நானூற்று பத்து விமானங்கள் உள்ளன. இருப்பினும் இவற்றில் சுமார் எழுபத்தி ஐந்தையும் அமெரிக்காவிலிருந்து பெறப்பட்ட எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானங்கள். இந்தியாவை எதிர்த்து இந்த அமெரிக்காவால் வழங்கப்பட்ட போர் விமானங்களை பயன்படுத்துவதை அமெரிக்கா ஒப்பந்த ரீதியில் கட்டுப்படுத்தியுள்ளது. இவை பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என விதிமுறையின் கீழ் பாகிஸ்தானிற்கு வழங்கப்பட்ட போர் விமானங்கள் ஆகும். குறிப்பாக ஆப்கானிஸ்தானிலிருந்து பயங்கரவாதி அச்சுறுத்தல் இருப்பதால் அதை தடுப்பதற்காக இந்த போர் விமானங்கள் வழங்கப்பட்டது. இந்தியா போன்ற பிற நாடுகளை எதிர்த்து சாதாரண போருக்கு எஃப் சிக்ஸ்டீன்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் மூன்று விமான தளங்களை இந்திய ராணுவம் அட்டாக் செய்தது. பாகிஸ்தானில் உள்ள நூர் கான் விமான தளம், முரித் விமான தளம் மற்றும் ரஃபீக்கி விமான தளம் தாக்கப்பட்டதாக பாகிஸ்தான் ஒப்புக்கொண்டுள்ளது. பாகிஸ்தான் ஏவிய ஆறு ஏவுகணைகளை இந்திய ராணுவம் இடைமறித்து வானிலேயே அழித்தது. பாகிஸ்தான் தரப்பில் இருந்து முப்பத்தி ஆறு இடங்களில் இருந்து இந்திய பகுதிக்கு அனுப்பப்பட்ட முன்னூறு முதல் நானூறு ட்ரோன்களை இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தியது. கடந்த மூன்று நாட்களில் பாகிஸ்தான் பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் எண்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் இழப்பை சந்தித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதையொட்டி சரிவை சமாளிக்க பாகிஸ்தான் கூட்டாளி நாடுகளிடம் கடன் கேட்டுள்ளது. இதனால் அடுத்தடுத்து பின்னடைவை சந்தித்து வந்த பாகிஸ்தான் தற்போது இந்தியாவை நோக்கி வெள்ளை கொடி காட்ட ஆரம்பித்துள்ளது. டெல்லியில் இருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை, குறிப்பாக இராணுவத்தினுடைய அதிகாரிகளுடன் பாகிஸ்தான் நாட்டினுடைய அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஏற்கனவே அமெரிக்கா, இங்கிலாந்து, ஈரான், ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் இரு நாட்டு இராணுவ அதிகாரிகளையும் முக்கிய அமைச்சர்களையும் தொடர்பு கொண்டு தாக்குதலை நிறுத்தும்படியும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடும்படியும் வலியுறுத்தி வருகின்றனர். இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் நீடிக்கும் நிலையில் முதல் முறையாக பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் இந்திய ராணுவ அதிகாரிகளோடு தொலைபேசியில் பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. டிஜிஎம்ஓக்களுக்கு இடையே ஹாட்லைன் இணைப்பு ஏற்படுத்தப்பட்ட நிலையில் உரையாடல் நிகழ்ந்துள்ளது. அப்போது இந்திய தரப்பு அதிகாரிகளை நேரடியாக சந்தித்து பேச பாகிஸ்தான் விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும், இந்தியா தாக்குதலை நிறுத்தினால் பாகிஸ்தானும் தாக்குதலை நிறுத்துவது குறித்து பரிசீலிக்கும் என்றும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஊர் பதற்றத்தை தணிக்க பாகிஸ்தான் கோரிக்கை விடுத்ததாகவும் தெரிகிறது. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைக்கு வரவேற்பு தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளிடையே ஏற்பட்டுள்ள போர் பதற்றத்தை தணிப்பதற்கான தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என அமெரிக்கா வலியுறுத்துவதாகவும், மேலும் இரு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்த அமெரிக்கா உதவுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
உங்கள் தின சேவல்.